நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து, பல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
சிவபுரி உச்சிநாதர் கோவில், திருநெல்வாயில் சிவன் கோவில், ஸ்ரீ உச்சிநாதேஸ்வரர் கோவில், இப்படி பலவாறாக அழைக்கப்படும் பெருமை பெற்ற சிவஸ்தலம். இது 57வது தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமும் சோழ நாட்டில் காவேரி ஆற்றின் வடகரையில் உள்ள மூன்றாவது தலமும் ஆகும். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகரிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிவபுரி எனும் ஊரில் அமைந்துள்ளது இத்தலம். நெல் வயல்களிடையே அமைந்த திருக்கோவில் ஆகையால் திருநெல்வாயில் என்று அழைக்கப்பட்டது. தற்சமயம் சிவபுரி என அழைக்கப்படுகிறது. இத்திருக்கோவில் அகத்திய முனிவருக்கு சிவபெருமான் காட்சியளித்த தலமாகும். திருநெல்வாயில் உப்பனாறு மற்றும் கொள்ளிடம் ஆகிய இரு ஆறுகளுக்கு நடுவில் சிவபுரி என்று அழைக்கப்படும் இந்த இடம் தில்லை என்றும் அழைக்கப்படுகிறது. இது சிதம்பரத்தின் ஒரு பகுதியாகும். இந்த பகுதியில் ஆதிக்கம் செலுத்தும் தில்லை மரம் எனும் தாவரத்தின் பெயரால் இந்த இடத்திற்கு தில்லை என்று பெயரிடப்பட்டது. இந்த சிதம்பரம் நகரம் 7 முதல் 8ஆம் நூற்றாண்டு வரை புலியூர், பெரும்பார புலியூர் என வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டது. கோவிலைச் சுற்றிலும் நெல் வயல்கள் நிறைந்திருந்ததால் இத்தலம் திருநெல்வாயில் என்று அழைக்கப்பட்டது. இறைவனின் பெயர் உச்சிநாதர் என்ற மத்தியானேஸ்வரர். இறைவியின் பெயர் கனகாம்பிகை. இத்தலத்தின் தலவிருட்சம் நெல்லி, தல தீர்த்தம் கிருபாசமுத்திரம். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். கிழக்கு பார்த்த 5 நிலை ராஜகோபுரம், எதிரில் நீராழி மண்டபத்துடன் குளம், ராஜகோபுரத்தை கடந்து உட்சென்றால் பிரகாரத்தில் விநாயகர் சன்னதி, அடுத்து சுப்பிரமணியர், பைரவர், பஞ்சலிங்கங்கள், சனி பகவான் ஆகிய சன்னதிகள் உள்ளன. இதன் சிறப்பு அகத்திய முனிவருக்கு சிவபெருமான் காட்சியளித்த தலமாகும். திருஞான சம்பந்தருக்கு 12 வயதில் திருமணம் நிச்சயமானது. மணமகள், உறவினர் மற்றும் சிவனடியார்கள் 63 பேருடன் சிதம்பரத்திலிருந்து ஆச்சாள்புரம் சிவன் கோவிலுக்கு அவர் சென்றார்.
செல்லும் வழியில் மதிய நேரம் உச்சி பொழுதாகிவிட்டதால் பசியின் காரணமாக இவர்கள் அனைவரும் சிவபுரி திருத்தலத்தில் தங்கினர். சம்பந்தர் சிதம்பரத்தில் தங்கியிருந்த காலத்தில் தினமும் இத்தலம் வந்து தரிசனம் செய்துள்ளார். சம்பந்தரும் அவருடன் வந்தவர்களும் பசியுடன் இருப்பதை அறிந்த இத்தல இறைவன் கோவில் பணியாளர் வடிவில் வந்து அனைவருக்கும் அறுசுவை விருந்தளித்தார். இதனால் இத்தல இறைவன் உச்சிநாதர் என்றும் மத்தியானேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்கு மூலவர் சிறிய லிங்க வடிவில் காட்சியளிக்கின்றார். லிங்க திருமேனியின் பின்புறம் அம்மையப்பர் திருவுருவங்கள், சிவன் பார்வதி திருவுருவங்கள் திருமண கோலத்தில் உள்ளன. அம்பிகை கனகாம்பிகை எனும் திருநாமத்துடன் தரிசனம் தருகிறாள். இப்பகுதி மக்கள் இக்கோவிலை கனகாம்பாள் கோவில் என்றே அழைக்கின்றனர். அழகிய சிறிய மூர்த்தங்கள், கிழக்கு பார்த்த 5 நிலை ராஜகோபுரம், ஒரு பிரகாரம், சிவபெருமான் கிழக்கு பார்த்தும் அம்மன் தெற்கு நோக்கியும் அருள் பாலிக்கின்றனர். பிரார்த்தனை. இக்கோவிலில் குழந்தைகளுக்கு முதல் சோறு ஊட்டினால் காலம் முழுமைக்கும் அந்த குழந்தையின் வாழ்வில் உணவு பிரச்சனை வராது என்ற தொன்னம்பிக்கை இருக்கின்றது. நேர்த்திக்கடன். சிவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாத்துகின்றனர். சிவபுரி உச்சிநாதர் கோவில் காலை 6 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 5:30 மணி முதல் இரவு 7:30 வரையிலும் நடை திறந்திருக்கும். ஓம் நமச்சிவாய.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.